அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
17வது அதிகாரம் அத்துவிதானந்தம் அனுபவ விடை. அத்துவிதாதம் சொல்றது, நாம் வந்து கடவுள் தன்மையை அடைஞ்சிட்டாக்க ரெண்டுக்கும் பேதம் இல்லாமல் இருக்கின்ற ஒரு அத்விதம் சொல்லுவாங்க. துவைதம்னாக்க நான் வேறு நீ வேறு, அத்விதம்னாக்க ரெண்டு பேரும் ஒன்று.
ஒன்று.
நமக்கு தெரியும் அருள் வந்து எப்பொழுதும் ஆட்கொண்டால் என்ன நடக்கும்? நம்மளை வந்து அருள் ஆட்கொண்டுருச்சுன்னு என்ன செய்யும்?
ஆன்மா தான் அருள் விளக்கம் கிடைக்கும், ஆன்மா விளக்கம்.
வேற
கான்வெர்ட் ஒளி ஒளி
டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம் ஒளியோட ஒளியோட.
பாடியை வந்து என்ன செஞ்சிடும்னாக்கா அது மாற்றி ஒளித்தன்மைக்கு வந்து மாற்றும்.
ஒளிக்கும்.
உள்ளத்தையும் வந்து ஒளித்தன்மைக்கு வந்து மாற்றும். அப்போ மாற்றிட்டாக்க ஏதாவது பேதம் இருக்குமா?
இல்லை.
பேதம் இருக்காது. அப்படி பேதம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் அத்விதம், ஆனந்தம், அதனால் ஏற்படுகின்ற ஆனந்தத்தை பற்றி. சரி, இப்போ நம்ம அதை படிச்சிருவோம். திருத்தகும் பொன்னம்பலத்தே திருநடம் செய்தருளும் திருவடிகள் அடிச்சிறியேன் சென்னிமிசை வருமோ. உருத்தகு நான் நிலத்திடை நீர் மலத்திடை போய் ஞான ஒரு படிவம் அடைவேனோ ஒன்றிரண்டென்னாத பொருத்தமுரு சுத்த சிவானந்த வெள்ளம் ததும்பி பொங்கியகம் புரை பிராணா எங்கும் நிறைந்திடுமோ. அறுத்தகும் அவ்வெள்ளத்தே நான் மூழ்கி நான் போய் அதுவாக பெறுவோனோ அரிநில மேல் விளைவே.
கருணை.
ஒன்று ஒன்றா படிச்சுட்டு.
இந்த இடத்துல இந்த பாடல் திருத்தகும் பொன் அம்பலத்தை, இதை எந்த இடத்தை குறிக்குது? பெருவெளியை குறிக்கும். சிற்றம்பலம் சொன்னாலும் அதுதான், பொன்னம்பலம் சொன்னாலும் அதுதான், வெளிகளை பற்றி சொல்றாரு. ஆக திருத்தகும் பொன் அம்பலத்தை அங்கே இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? திரு நடம் செய்து அருளும். திரு நடம் எப்போதும் ரொம்ப முக்கியம் இந்த சன்மார்க்கத்துக்கு. வந்து நடம் என்ற சொல்ல வந்து பல்வேறு இடத்துல வந்து பயன்படுத்துவார் பெருமான். நடம் என்பது ஒரு மைக்ரோ இயக்கம், அது ஒரு மெக்கானிசம் சொல்றது. ஒளிகிட்ட என்ன அடங்கி இருக்குன்னா அதுகிட்ட வந்து ஒரு இயக்கம் அடங்கியிருக்கு. அந்த இயக்கம் இருக்கனால தான் பாருங்க, கரு பிடிச்சோன்னே அதில் ஒரு இயக்கம் என்ன செய்யுதுனாக்கா ஒரு குழந்தையை உருவாக்கி கொடுக்கும். தாய்க்கும் தெரியாது, தந்தைக்கும் குழந்தையை உருவாக்க தெரியாது. அது மிருகத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த மிருகங்களுக்கும் தெரியாது, மனிதனும் எடுத்துக்கிட்டால் மனிதனுக்கும் தெரியாது. அற்புதமான ஒரு இந்த பூலோகத்தில் வாழ்றதுக்கு என்னென்ன அமைப்பு விதி வேணுமோ அந்த அனைத்து அமைப்பு விதிகளையும் எந்த ஒரு குறைபாடுகள் இல்லாமல் அது செய்து இந்த உலகத்துக்கு கொடுக்குன்னா அது நடம் தான். இத்தனைக்கும் அந்த நடம் சுத்த நடம் அல்ல. அது என்ன நடம்? அசுத்த நடம் தான். அசுத்த நடத்தோட இயக்கம் வந்து இந்த பூமியில உள்ள வாழ்றதுக்குரியது மட்டும்தான் உடம்பை உருவாக்கி கொடுக்கும்.
நீர்
ஆனால் தனி நடமாகப்பட்டது சுத்த நடம் காரியப்பட்டால் என்ன செய்யும்?
ஒளி
நம்மளை வேற உலகத்துக்குரிய ஆளா மாத்தி விட்டோம். வள்ளல் பெருமானே அப்படிதான் அது மாத்தி விட்டுச்சு. அப்ப வள்ளல் பெருமான் அதை உணர்ந்ததுனாலதான் இங்க சொல்றாரு, அந்த திருநடம் செய்த அருளும் திருவடிகள் அடிச்சிறியேன் சென்னி மிசை வருமோனர். அது சென்னி என்று சொல்லக்கூடிய உருவ மத்தியில வந்து என்ன செய்யப்படணும்?
பொறுத்து
பொருத்தப்படணும். அதே சித்தாந்தமாக இருந்தால், பராபரையாக இருந்தால் அது தானா வந்து பொருந்துமா?
முயற்சி
பொருந்தாது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
முயற்சி எடுக்கணும்.
முயற்சி, கலை இயக்கம் தெரியணும். இடைகளை பின்களை பயிற்சி செஞ்சு மூலாதாரத்திலிருந்து ஒளியை எழுப்பி கொண்டு சென்னியில கொண்டு போய் சேர்க்கணும். இப்படி சேர்த்தாதான் கருப்பிடித்து பராபரைக்குரிய உடம்பை அது பெற முடியும். அதனால சித்தாந்தத்துல பார்த்தீங்கன்னா இந்த வாசி பயிற்சி என்பது மிக முக்கியமாக அவ கையாண்டிருப்பாங்க. ஆனா இங்கே வந்து வள்ளல் பெருமான் பல்வேறு இடத்துல குறிப்பிடுவாரு, இறைவன் தானே வந்து என்னை ஆட்கொண்டான், அருட்ஜோதி தெய்வம் என்னை வந்து ஆண்டு கொண்டது, கருவிலேயே வந்து கலந்து கொண்டது, அப்புறம் 9 வயசுல வந்து ஆண்டு கொண்டது.
ஆண்டு கொண்டு
இவர் எந்த பயிற்சியும் செஞ்சதாக இவர் குறிப்பிடல. குறிப்பிடாமலே அது வந்து ஆண்டு கொண்டது. அப்ப இது வேறொரு இடத்துல இருந்து வந்து ஆட்கொள்ளுது அப்படின்பது கொஞ்சம் கவனமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதான் திருவடிகள் அடிச்சிறியேன் சென்னி மிசை வர்மா. இது மூலாதாரத்திலிருந்து போகின்ற அருள் அல்ல, மாறாக ஆன்மாக்குள்ள கலந்து கலவாமல் இருக்கின்ற இடத்திலிருந்து அவருடைய சென்னிக்கு தலை மையப்பகுதிக்கு வருகின்ற ஒரு அருளியல். அதனால சென்னி மிசை வருமோ. அதனால்தான் நம்ம கவனம் பூரா எங்க வைக்கணும்?
புருவமத்தி.
உருவ மத்தியில வச்சு அந்த அருளோட வருகைக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் அன்றாடம் நினைத்து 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 கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சென்ற வாரத்தில் நம்ம படிச்சோம்னா கூவி கூவி அழைக்கின்றேன்னு சொல்றா இல்லையா? அந்த மாதிரி அந்த நாம ஜபத்தை நம்ம மனதுக்குள்ளாகவே கூப்பிடணும். அதுதான் நம்மளுடைய முயற்சி செய்ய வேண்டியது. இறைவன் அதை ஏற்றுக்கொண்டாக்க வந்து என்ன செய்வார்னா வந்து கலந்து கொள்வார். நம்ம பார்ப்போம் அவர் வந்து கலந்தாரா கலக்கலையா அப்படின்றது. ஆக திருவடிகள் அடிச்சிறியேன் சென்னி மிசை வருமோ. அப்ப வரணும் அப்படின்பது சாதாரண நம்மளை போல அவர்களுக்கெல்லாம் இறைவன் என்ன செய்யணும்? அங்கே வரணும். வரலன்னா என்ன ஆகும்? வரல அப்படின்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்?
இறப்பு.
இந்த உடம்பு எந்த தத்துவமும் மாறுமா? தத்துவங்கள் எல்லாம் மாறுமா?
முடியாது.
மாறாது. உள்ளம் வந்து சாகுமா? உள்ளம் சாகாது. இல்ல உள்ளம் ஒளியா போகுமா? போகாது. அப்பனா மீண்டும் என்ன ஆகும்? செத்து போவோம், இறந்து போயிடுவோம். இறந்து போனால் மறுபடியும் என்ன நடக்கும்? மறுபடியும் பிறப்பு நடக்கும். அடுத்த முயற்சி, மறுபடியும் உங்களுக்கு உடம்பு கொடுக்கப்படும். யார் செஞ்சு கொடுப்பா அந்த உடம்பு? பிரம்மா இருக்கிறார், மீண்டும் நம்மளை படைப்பார். திருப்பி முயற்சி எடுக்கணும். சாதாரண விஷயம் இல்லை கடவுளை அடையிறது. மாண்டு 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 தான் ஒவ்வொரு ஜென்மத்திலையும் நம்ம அருளை தேடி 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 தான் ஒரு ஜென்மத்தில் வந்து அருள் நம்மளை ஆட்கொண்டு என்ன செய்யணும்னா பிறவியை முடிக்கும். ஆனால் முயற்சி நம்ம எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்கணும். உருத்தகு நான் நிலத்திடை, உருத்தகு உருவம் பெற்றிருக்கிற நாம் இந்த நான் நிலத்திலே நீள் மலத்தடை போய், நம்மளாம் எந்த இதுக்கு உட்பட்டிருக்கிறோம்? மும்மலத்துக்கு.
மும்மலம்.
நீள் மலத்தடை, நீண்ட காலம். எப்ப மனித பிறப்பு எடுத்தோமோ அப்பையிலேருந்து நம்மளை என்ன சார்ந்து ஒட்டிக்கிட்டு வருது?
மலம் மும்மலம்.
மலம். ஒரு மலம் புறமலம், சாப்பிட்டனே போற மலம். இது எதையாவது பேதி மருந்து சாப்பிட்டு குடலை என்ன செஞ்சுக்கலாம், சுத்தம் பண்ணிக்கலாம்.
சுத்தம்.
ஆனா இன்னொரு மலம் வந்து சூட்சும மலம். மலக்கலப்பாலே மறைந்தது சக்தி. திருமந்திரத்துல திருமூலர் சொல்வார், மலக்கலப்பாலே மறைந்தது சக்தி. மனிதனுக்குள்ள மாபெரும் சக்தி இருக்கு. ஆனா அது எதனால மறைஞ்சிருக்குது? மலக்கலப்பால் அது அந்த சக்தி இல்லை. நம்ம அன்னாடம் சுட சுட புதுசு புதுசாக தான் சாப்பிட்றோம். ஆனால் வருஷம் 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 நம்ம என்ன ஆகிட்டு போறோம்?
சொல்லுவாங்க.
புதுசாவே இருக்கிறோமா? இல்லையே, பழசாகிட்டே போறோம். என்ன காரணம்?
சக்தி குறையும்.
பழச சாப்பிடல, புதுசு தான் நம்ம அன்றாடம் புதுசாக தான் சாப்பிட்றோம். ஆனால் நம்ம பழசாகிக்கிட்டே போறோம்.
குறையுது
அப்ப அந்த சக்தி நமக்குள்ள என்ன ஆகுதுனாக்க
சக்தி குறையும்.
குறையுது.
ஒரு லிமிட்டேஷன், அவ்வளோதான். இவ்வளோ காலத்துக்கு வாழ்றதுக்கு இவ்வளோ சக்தி. அப்புறம் அந்த சக்தி நம்ம என்ன செய்கிறோம், பல்வேறு வகையில் நம்ம செலவுப்படுத்துகிறோம். அந்த செலவு பண்ண செலவு பண்ண அந்த சக்தியை நம்ம எவ்வளோதான் சாப்பிட்டாலும் எவ்வளோதான் பிராணாயாமம் செஞ்சாலும் அது ஈடு கொடுக்குதா ஈடுபடுத்துதா அப்படின்னாக்க முடியல. அதனால முடிவு நமக்கு என்ன வருதுன்னா உடம்பு வந்து பழுதுபட்டு போகுது, இயக்கங்கள் வந்து பழுதுபட்டு போகுது, கிளத்தன்மை வருது, மரணமும் வருது.
இறப்பு.
அதனால இந்த நீள் மலத்தடை ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய. அப்ப திருமந்திரத்துல மலக்கலப்பாலே மறைந்தது சக்தி, மலக்கலப்பாலே மறைந்தது ஞானம்னார். இப்ப மனிதனுக்குள்ள என்ன இருக்குது? எல்லா ஞானமும் அவனுக்குள்ள இருக்குது. ஆனால் அது மலக்கலப்பினால் அது அவனுக்கிட்ட மறைந்து போயிருக்கு. மலக்கலப்பாலே மறைந்தனன் தானும் அப்படின்னார். தான் என்பது நான், நான் என்பது நம்மளுடைய உண்மையான நான் யாரு?
கடவுள்
செல்ஃப் ரியலைசேஷனை பத்தி சொல்லுவாங்க. உண்மையான நான் யாரா இருக்கு? இப்ப Vallalar சொல்றாரு, Arutperunjothi ஆனேன் என்று அரையப்பா முரசு.
அருட்பெரும்
உண்மையான நானுக்கு போயிட்டார். அதுதான் அந்த இறுதியானது, முடிவானது. அதுக்கு முன்பு இருக்கிற எல்லா நானும் போலியான நான் தான். ஸோ அந்த நான் என்ற இது அதுவும் எதனால மறைஞ்சது? உண்மையான நான் எதனால் மறைஞ்சு போச்சுனாக்கா மலை கலப்பாலை. மலக்கலப்பாலே மறைந்தனன் தான். மலக்கலப்பற்றால் மதி ஒளியாமேனர். இந்த மும்மலங்கள் அற்று போயிடுச்சுன்னா என்ன ஆயிரும்? மதி ஒளியாமேனர். அறிவு ஒளியாக நம்ம திகழ்றோம், அருட்சுடராக நம்ம தோன்றும், அருட்பெரும் ஜோதியாக நம்ம தோன்றும், நம்ம கிட்ட அது வெளிப்படும். அப்ப இந்த மூன்றையும் நீக்குவது மனிதன் கைக்கு, மனிதன் சுதந்திரத்துக்கு உட்பட்டதா? இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ குருமார்கள் இருக்கிறாங்க. சீடனோட மலத்தை என்ன செய்யலாம்? சுத்தம் பண்ணி கொடுத்து மதி ஒளியை ஆக்கலாம் இல்லையா? முடியுதா? முடியலையே. ஏன்?
மாமிசம் சாப்பிட்றாங்க.
அந்த மும்மலத்தை வெல்றதுக்குரிய அருள் தான் அதை மும்மலத்தை சுத்தி செய்யும். மும்மலத்தை அறுக்கக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா அருட்பெரும் ஜோதி. அந்த காலத்துல சித்தர்களுக்கு வந்து பராபரையும் மும்மலத்தை அறுத்தது. அந்தந்த வெளிகளுக்கு இருக்கிற சக்திக்கு ஏற்ற மாதிரி அது மும்மலத்தை அறுத்தது.
அறுக்கும்.
இப்போ மும்மலம் என்பது உயிரோட பிணைந்த ஒரு மலம். நீங்க உயிர் எத்தனை ரவுண்டு எடுத்தாலும் அந்த அந்த மலம் அதோடு சார்ந்து கொண்டே இருக்கும். அதனால இந்த மல நானிலத்திடை நீள் மலத்தடை போயினா அது நீங்கி ஞான உருப்படிவம் அடைவேனோ. என்ன உருவமா ஆகணும்?
ஞான உருவமாக அடைவேனோ அப்படின்னு கேட்கிறார். ஒன்று ரெண்டு எண்ணாத அப்படின்னா பேதம், ஒன்று ரெண்டு என்பது பேதமாக இருக்கின்றது. பொருத்தம் ஒரு சுத்த சிவானந்த வெள்ளம் ததும்பி பொங்கி அகம் புறம் காணா எங்கும் நிறைந்திடுமோ. இறைவனுடைய அருள் உள்ளுக்கு கலந்தால் என்ன உடம்பாயிரும்? உடம்பு ஞான உடம்பாக வந்துடும். உடம்புக்கே ஞானம் இருக்கும். அப்புறம் உள்ளத்துக்கு ஞானம் இருக்குமா இருக்காதா? இருக்கும். உயிருக்கு ஞானம் இருக்குமா? எல்லாமே ஞானமயமாக இருக்கும். இப்ப நமக்கு உடம்பு வேறு, உள்ளம் வேறு, உயிர் வேறாக இருக்கும். ஆக அப்ப அது ரெண்டு கலந்துட்டா ஞான உருப்படிவம் அடைவேனோ என்று கேட்கிறார் இறைவன். இறைவன்கிட்ட கேட்கிறார். ஒன்று இரண்டு எண்ணாத பொருத்தம் உறும். யாருக்கு பொருத்தமா நம்ம ஆகணும்? Vallalar சொல்றாரு, எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு ஏதும் பொருத்தமோன்பார்.
எனக்கு உனக்கு இசைத்த பொருத்தம்.
அப்ப நாம் வந்து அருட்பெருஞ்சோதியோட பொருத்தம் ஆவது என்பது என்ன? நம்ம செய்யற வேலையாதான் நம்ம தான் செய்ய முடியுமா? முடியாது. அந்த அருள் நம்மளை ஆட்கொண்டு பொருத்தமாக ஆக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு வாழ்க்கைக்கு வந்து திருமணம் செய்யும் போது என்ன பார்ப்பாங்க? ஒரு 14 பொருத்தங்கள் வச்சுக்கிட்டு பார்ப்பாங்க. அப்படி பார்த்து கூட எல்லாம் சரியா இருக்குது, ஒரு 14க்கு 11, 14க்கு 10 வந்து கூட வாழ்க்கை சீராக இருப்பதில்லை இல்லையா? இந்த பொருத்தத்தினால ஒன்றும் கடவுள் அடையலாம் முடியாது. இது எதோட பொருத்தமாக வரணும்னு கேட்டீங்கன்னா சிவத்தோடு ஒரு சிவமாக நம்ம ஆகணும், சமமாக கூடாது. அப்ப சிவமாக ஆகக்கூடாதுன்னு தான் அங்க பெருமான் சொல்றாரு. பொருத்தமுறும் சுத்த சிவானந்த வெள்ளம் ததும்பி. நம்மளாம் மழை பெஞ்சா வெள்ளம் புரண்டு ஓடுறத பார்த்துருக்கோம். இங்கே இவர் சொல்ற வெள்ளம் என்னது? என்ன வெள்ளத்தை சொல்றாரு? சுத்த சிவானந்த வெள்ளம். சிவ ஆனந்தம். சிவத்தோடு கலந்தால் என்ன வரும்? ஆனந்தம், உண்மையான ஆனந்தம். அப்ப கடவுள் பாருங்க, இங்க கீழ்நிலையில நமக்கு வந்து புலன் இன்பங்கள், புலன் ஆனந்தங்களை வச்சிருக்கிறாரு. ஆனா வெளிகளுக்குள்ள கடந்து போகும்போதுதான் அவரே என்ன மயமா இருக்கிறார்? ஆனந்தமயமாக இருக்கிறார். மனிதன் நோக்கம் என்ன? ஆனந்தம், சந்தோஷமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும்னு தான் எல்லாரும் விரும்புறாங்க. ஆனா ஹாப்பியா இருக்கணும்னு போய் ட்ரக்லாம் போய் போட்டா எப்படி இருக்கும்? ஆனந்தம் வருமா? இலிகல் ட்ரக்ஸ்லாம் எடுத்தாக்க ஆனந்தம் வருமா? இல்ல வெறி நீர்களெல்லாம் குடிச்சா ஆனந்தம் வருமா? இல்லைங்களா? உண்மையான ஆனந்தம் என்பது அருளால் கிடைக்கும். அதுதான் உண்மையான ஆனந்தமா இருக்கும். அது சுத்த சிவானந்த வெள்ளம் ததும்பி அகம்புறம் காணா.